Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நாம சூப்பரான பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஐம்பொன் பேங்கிள் ஸ்டோன் வச்ச மாடல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மல்டி கலர் வச்ச ஐம்பொன் பேங்கிள், க்ரீன் வித் பிங்க்கு.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2 பேங்கிள் வந்து 550 வரும்.
ஓ ஓ.
இதில் சைஸ் பார்த்திங்கன்னா 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது.
ஆ, வருதுங்களா? ஆ.
இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறவங்க தெளிவான அட்ரஸ் கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வந்து கொரியர் வந்து சேரும்.
இங்கே தான் வேலை பார்க்குறீங்களா?
அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து ஒயிட் கலர்,
ம் ம்.
இதுலேயுமே வந்து 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸும் 550. இது எப்பயுமே ரெகுலராக உள்ள மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்லேயே வந்து கொஞ்சம் மல்டி கலரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. 2 பேங்கிள் வந்து 350. இதுலேயுமே சைஸ் வந்து 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் பேங்கிள், இது ஃபுல் ஒயிட்டு கோல்டு காம்பினேஷனில் வந்திருக்கு. இதுலேயுமே 24லேருந்து 28 வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2 பேங்கிள் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.